அதிமுக ஆட்சிக்கு வந்தால் தீபாவளியை ஒட்டி மகளிருக்கு சேலை வழங்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி அளித்துள்ளார். கோவையில் சிங்காநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செய்த அவர், அதிமுக ஆட்சியில் கோவையில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றார். மின்சார கட்டணம் உட்பட பல்வேறு பொருட்களின் விலைவாசி உயர்ந்துள்ளதாக கூறிய அவர், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மாணவர்களுக்கு மீண்டும் லேப்டாப் வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
கட்டுமான பொருட்கள் சிந்திச்சு பாருங்க. இது மாநகர பகுதியில் பல பேர் வீடு கட்டுறோம், பல பேர் கடை கட்டுறோம். ஆனா திமுக ஆட்சி வரைக்கும் நீ கட்டடம் கட்டிக்கிட்ட ஆசையே வராது. அந்த அளவுக்கு விலை ஏற்றம். இன்றைக்கு எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்தது, திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு அதிகம். ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் ரெண்டாயிரம் ரூபாய், திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் நாலாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகமா திமுக ஆட்சியில் ஜல்லி விற்குது. இப்படி இந்த கட்டுமான பொருட்களுடைய விலை மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது.